வள்ளுவப்பாக்கம் அரசு உயர்நிலைப் பள்ளியில் முப்பெரும் விழா. செங்கல்பட்டு மாவட்டம் வள்ளுவப்பாக்கம் அரசு உயர்நிலைப் பள்ளியில் முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு, குடியரசு தின விழா மற்றும் பள்ளி ஆண்டு விழா மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. விழாவில் பல்வேறு போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகளும், கல்வியில் சிறப்பிடம் பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகளும், ஒழுக்கத்தில் சிறப்பிடம் பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகளும் வழங்கப்பட்டது. மேலும் செங்கல்பட்டு மாவட்ட அளவில் நடைபெற்ற விளையாட்டுப் போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பதக்கமும் கேடயமும் வழங்கப்பட்டது. பதினான்கு வயதுக்குட்பட்ட மாணவர்களுக்கான எறிபந்து போட்டியில் வள்ளுவப்பாக்கம் அரசு உயர்நிலைப்பள்ளி மாணவர்கள் மாவட்ட அளவிலான போட்டியில் முதலிடம் பெற்று வெற்றி பெற்று மாநில அளவில் நடைபெறவுள்ள போட்டியில் கலந்து கொள்ள தகுதி பெற்றனர். பதினான்கு வயதுக்கு உட்பட்ட மாணவர்களுக்கான டென்னிகாய்ட் போட்டியில் மாவட்ட அளவில் முதலிடம் பெற்று மாநில அளவிலான போட்டிக்கு தகுதி பெற்றுள்ளனர். இவர்களுக்கான பரிசளிப்பு விழா ஊராட்சி மன்ற தலைவர் சித்ரா தனசேகரன் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. பள்ளி தலைமையாசிரியர் பீட்டர் ராஜா அனைவரையும் வரவேற்றார். விழாவில் பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் விஸ்வநாதன், பள்ளி மேலாண்மை குழு தலைவர் ரேகா, ஊர் தலைவர் தனசேகரன் மற்றும் கவுன்சிலர்கள், பெற்றோர்கள் திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.